வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மூட்டை பூச்சிகள் காரணமாக பிரெஞ்சு திரையரங்குகள் தற்காலிகமாக மூடல். ஐரோப்பாவில் கோவிட்டை விட மோசமாக இருக்கலாம், ஒரு புதிய தொற்று நோய் பற்றிய எச்சரிக்கை. உக்ரைன் ஜனாதிபதி தலைமை பேர பேச்சாளர் பதவி விலகல், ஊழல் குற்றச்சாட்டை எதிர்கொள்கிறார். பிரான்சில் மெத்தை உரைகளை பயன்படுத்தி தப்பிய கைதி பிடிபட்டார். ஆறாயிரம் விமானங்களில் உடனடியாக மாற்றங்களை செய்ய வேண்டும். டான்பாஸிலிருந்து உக்ரைன் படைகள் வெளியேற வேண்டும், உக்ரைனுக்கு புட்டின் நிபந்தனை. நாடு முழுவதும் வாட்ஸ்அப் தடை, ரஷ்ய அரசு அறிவிப்பு. கருங்கடலில் உக்ரைன் கை வரிசை, நெருப்பு கோலமான ரஷ்யாவின் ரகசிய எண்ணெய் கப்பல்கள். இனி விரிவான செய்திகள். மூட்டை பூச்சிகள் காரணமாக பிரெஞ்சு திரையரங்குகள் தற்காலிகமாக மூடல். பாரிஸ் நகரில் உள்ள பிரான்ஸ் திரையரங்குகள் புதிய மூட்டை பூச்சிகள் கடிப்பதாக வந்த புகார்களின் காரணமாக தனது திரையரங்குகளை இருபத்தெட்டு முதல் ஒரு மாதத்திற்கு மூடுவதாக அறிவித்துள்ளது. இதற்கு முன்பும் சில பார்வையாளர்கள் பூச்சிகளால் கடிக்கப்பட்டதாக தெரிவித்திருந்தார்கள். இதனையடுத்து நிறுவனம் சுகாதார நடைமுறைகளை வலுப்படுத்தியிருந்தது. புதிய புகார்களின் பின்னர் அனைவருக்கும் பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதற்காக இந்த தற்காலிக மூடல் அவசியமாகியுள்ளது. இந்த காலத்தில் அனைத்து இருக்கைகளும் அகற்றப்பட்டு நூற்றி எண்பது பாகை செல்சியஸ் உலர் நீராவி மூலம் பலமுறை தனித்தனியாக துப்புரவு செய்யப்படும். ஒவ்வொரு கட்டமும் நாய்கள் வழி சோதனையால் சரிபார்க்கப்படும். தரை விரிப்புகளும் இதே முறையில் சுத்தம் செய்யப்படும். திரையரங்குகளை தவிர்த்து சினிமத்தேக்கின் பிற பகுதிகள் அனைத்தும் திறந்திருக்கும் மற்றும் ஏனைய பகுதிகள் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படவில்லை. ஐரோப்பாவில் கோவிட்டை விட மோசமாக இருக்கலாம், ஒரு புதிய தொற்று நோய் பற்றிய எச்சரிக்கை. ஐரோப்பாவில் காட்டுப்பறவைகள், கோழிகள் மற்றும் பாலூட்டிகளிடையே தற்போது உலகளவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் வைரஸ் கோவிட் பத்தொன்பதால் ஏற்படும் தொற்று நோயை விட கடுமையான தொற்று நோயை தூண்டக்கூடும். இந்த எச்சரிக்கை பாரிஸில் உள்ள பாஸ்டர் இன்ஸ்டிடியூட்டில் உள்ள சுவாச நோய் தொற்றுக்குள்ளான மையத்தின் மருத்துவ இயக்குநர் மேரியான் ராமிக்ஸ் வெல்டி என்பவரிடமிருந்து வருகிறது. மனிதனுக்கு மனிதனுக்கு பரவ அனுமதிக்கும் ஒரு சாத்தியமான பிறழ்வு மிகவும் முக்கியமானது என்று அவர் கூறுகிறார். தற்போது புழக்கத்தில் உள்ள பறவை காய்ச்சல் எச் ஃபைவ் வகைக்கு எதிராக மனிதர்களிடம் ஆன்டிபாடிகள் இல்லை. கோவிட் பத்தொன்பது போலல்லாமல் இந்த வைரஸ் ஆரோக்கியமான மக்களையும் குழந்தைகளையும் கொல்லக்கூடும் என்று அவர் அஞ்சுகிறார். விலங்கு சுகாதாரத்திற்கான உலக அமைப்பு தற்போது அத்தகைய தொற்று நோயின் ஆபத்து குறைவாக இருப்பதாக கருதினாலும் நிபுணர்கள் முழுமையான தயாரிப்புக்கு அழைப்பு விடுக்கின்றனர். கடந்த வாரம் சுவிஸ் மத்திய அரசும் அதன் தடுப்பு நடவடிக்கைகளை முழு நாட்டிற்கும் விரிவுபடுத்தியது.
உக்ரைன் ஜனாதிபதி தலைமை பேர பேச்சாளர் பதவி விலகல், ஊழல் குற்றச்சாட்டை எதிர்கொள்கிறார். உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியின் தலைமை பேர பேச்சாளர் ஆண்ட்ரி எர்மார்க் பதவி விலகியுள்ளார். அமெரிக்கா முன்வைத்துள்ள அமைதி திட்டத்துக்கான பேச்சுவார்த்தை குழுவில் அவர் முக்கியமானவர். ஊழல் ஒழிப்புத்துறையினர் அவரது வீட்டில் சோதனை நடத்திய சில மணி நேரத்தில் எர்மார்க் பதவி விலகினார். போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதி உடன்பாட்டை ஏற்றுக்கொள்ளும்படி உக்ரைனுக்கு நெருக்குதல் அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அமெரிக்காவின் திட்டம் ரஷ்யாவுக்கு சாதகமாய் இருப்பதாக குறை கூறப்படுகிறது. அதில் மாற்றங்களை செய்யும்படி உக்ரைனும் அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளும் வலியுறுத்துகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர வேண்டுமானால் உக்ரைன் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று ஒன்றியத்தின் பேச்சாளர் வலியுறுத்தியுள்ளார். பல ஆண்டுகளாக ஒன்றியத்தில் உறுப்பு நாடாக சேர உக்ரைன் முயன்று வருகிறது. பிரான்சில் மெத்தை உறைகளை பயன்படுத்தி தப்பிய கைதி பிடிபட்டார். பிரான்சில் சிறைச்சாலையில் இருந்து தப்பிச் செல்ல மெத்தை உறைகளை பயன்படுத்திய இரண்டு கைதிகளில் ஒருவர் பிடிபட்டுள்ளார். அவர்கள் அறையின் கம்பிகளை அறுத்து தப்பினர். பிடிபட்ட கைதியில் ஒருவர் முப்பத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். மற்றொருவர் பத்தொன்பது வயதுடையவர். அவர் இன்னும் பிடிபடவில்லை. வியாழக்கிழமை பொழுது விடுவதற்கு முன் இருவரும் தப்பி சென்றதை பாதுகாவலர்கள் அறிந்திருந்தனர். முப்பத்தி இரண்டு வயதான கைதி தாம் நீண்ட காலம் பிடித்து வைக்கப்பட்டதாக குறிப்பொன்றை எழுதி வைத்துவிட்டு தப்பியோடினார். அவர் எவ்வளவு காலம் சிறையில் இருந்தார் என்பது தெரியவில்லை. ஆறாயிரம் விமானங்களில் உடனடியாக மாற்றங்களை செய்ய வேண்டும். ஐரோப்பாவின் ஏர்பஸ் நிறுவனம் அதன் சுமார் ஆறாயிரம் விமானங்களில் உடனடியாக சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளது. அதனால் விமான போக்குவரத்தில் இடையூறு ஏற்படலாம். கடுமையான சூரிய கதிர்வீச்சு முக்கியமான விமான கட்டுப்பாட்டு தரவுகளை சிதைக்கலாம் என்பதால் மென்பொருளில் உரிய மாற்றம் செய்ய வலியுறுத்தப்படுகிறது. ஏர்பஸ் நிறுவனத்தின் மொத்த விமானங்களில் சுமார் பாதி பாதிக்கப்படலாம். மென்பொருளை புதுப்பிக்க சில விமான சேவைகள் ரத்து செய்யப்படலாம் என்று பிரிட்டிஷ் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஆணையம் கூறியது. EasyJet, American Airlines, Delta Airlines, Air India, Wizz Air, Air New Zealand ஆகிய நிறுவனங்கள் விமான சேவை இடையூறு பற்றி எச்சரித்துள்ளன. இவ்வேளையில் அனைத்து மாற்றங்களையும் செய்துவிட்டதாக ஈசிஜெட் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. திட்டமிட்டபடி விமானங்கள் செயல்படும் என்று அது உறுதியளித்துள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா இணைத்து கொண்ட டொன்பாஸ் உள்ளிட்ட கிழக்கு தெற்கு பகுதிகளிலிருந்து உக்ரைன் படைகள் வெளியேற வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நிபந்தனை விதித்துள்ளார். போர் நிறுத்தம் குறித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அமைதி திட்டத்தை அவர் வரவேற்றாலும் தனது நிபந்தனையின் மூலம் அத்திட்டத்தின் வெற்றி குறித்த நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளார். உக்ரைன் படைகள் வெளியேறாவிட்டால் ஆக்கிரமிக்கப்பட்டதாக கூறும் பகுதிகளை இராணுவ ரீதியில் மீட்டெடுப்போம் என்றும் புட்டின் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் அமைதி திட்டத்தில் உக்ரைன் ரஷ்யா உரிமை கோரும் பகுதிகளிலிருந்து வெளியேறுவது நேட்டோவில் சேராமல் இருப்பது போன்ற நிபந்தனைகள் உள்ளன. இந்த சூழலில் புட்டின் விதித்துள்ள புதிய நிபந்தனை அடுத்த வாரம் ரஷ்யா வரவிருக்கும் அமெரிக்க சிறப்பு தூதருடனான பேச்சுவார்த்தையில் சிக்கலை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. நாடு முழுவதும் வாட்ஸ்அப் தடை, ரஷ்ய அரசு அறிவிப்பு. ரஷ்யாவில் நாடு முழுவதும் வாட்ஸ்அப் செயலியை தடை செய்ய திட்டமிட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த மெட்டா நிறுவனத்துக்கு சொந்தமான வாட்ஸ்அப் செயலியை உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ரஷ்ய சட்டங்களுக்கு உடன்படாதது மற்றும் குற்றங்களை தடுக்காதது உள்ளிட்ட காரணங்களினால் நாடு முழுவதும் வாட்ஸ்அப் செயலி விரைவில் தடை செய்யப்படக்கூடும் என ரஷ்ய அரசு அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்ய மக்கள் மேக்ஸ் எனப்படும் உள்நாட்டு செயலியை பயன்படுத்த வேண்டும் என ரஷ்ய அரசு வலியுறுத்தி வருகிறது. ஆனால் இந்த செயலியானது புதியதாக விற்பனை செய்யப்படும் செல்போன் உள்ளிட்ட சாதனங்களில் ஏற்கனவே பதிவிறக்கப்பட்டு வருவதாகவும் இந்த செயலி பயனாளர்களின் தகவல்களை ரஷ்ய அரசுக்கு வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதில் பயங்கரவாத நடவடிக்கைகள் மற்றும் மோசடி குறித்த விசாரணைகளுக்கு வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் போன்ற செயலிகள் தங்களது பயனாளர்களின் தகவல்களை வழங்க வேண்டும் என ரஷ்ய அதிகாரிகள் வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது. கருங்கடலில் உக்ரைன் கைவரிசை, நெருப்பு கோலமான ரஷ்யாவின் ரகசிய எண்ணெய் கப்பல்கள். கருங்கடலூடாக பயணப்பட்ட ரஷ்யாவின் இரண்டு ரகசிய எண்ணெய் கப்பல்கள் மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ட்ரோன்கள் தாக்குவதாக வெளியான காணொலிகள் பிபிசி செய்தி நிறுவனத்தால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ரஷ்ய கப்பல்கள் மீது திடீர் தாக்குதல் நடத்தியது உக்ரைன் கடற்படை என்பது இதனால் உறுதியாகியுள்ளது. வைக்கப்பட்ட எண்ணெய் கப்பல்கள் கைரோஸ் மற்றும் விராட் என்று துருக்கி அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர். இரண்டு கப்பல்களும் காம்பியா கொடியுடன் காணப்பட்டன. இரண்டும் துருக்கிய கடற்கரையில் தாக்கப்பட்டன. இதில் சனிக்கிழமை விராட் கப்பல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் எண்ணெய் வருவாயை முடக்கும் வகையிலேயே உக்ரைன் இந்த தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் உக்ரைன் மீதான படையெடுப்பை அடுத்து மேற்கத்தைய நாடுகள் விதித்த தடைகளை தொடர்ந்து இது வருகிறது.